யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்களுடன் ஜனாதிபதி சந்திப்பு. வங்கி கட்டமைப்புகள் சீர்குலையுமானால் நாடு பயங்கரமான அழிவுக்கு செல்லும், இராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரன். கிழக்கை மீட்க வந்தவர்கள் திசையை தேடுகின்றனர், சிறீநேசன் ஆதங்கம். இலங்கைக்கு விஜயம் செய்யவுள்ள IMF குழு கடனுதவி தொடர்பில் பேச்சு. தரமற்ற அரிசி இறக்குமதிக்கு தயாராகும் அரசாங்கம், ரஞ்சித் மத்தும பண்டார குற்றச்சாட்டு. வடக்கை சுற்றுலா வலயமாக மேம்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும், அமைச்சர் பந்துல. பதவி நீக்கப்படவுள்ள சமன் ஏக்கநாயக்க ராஜபக்சக்களின் தரப்பு தகவல். ஜனாதிபதி இம்முறையாவது எமது கோரிக்கையை கருத்தில் கொள்ள வேண்டும், கலாநிதி ஆறு திருமுருகன். யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்களுக்கும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இடையே ஆன கலந்துரையாடல் ஒன்று யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றது. வடமாகாணத்துக்கு 4 நாள் விஜயத்தை மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் நேற்று வெள்ளிக்கிழமை மாலை யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் விடுதியில் குறித்த கலந்துரையாடல் நடைபெற்றது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தலைவர் சிரேஷ்ட பேராசிரியர் சம்பத் அமரதுங்க, யாழ்ப்பாண பல்கலைக்கழக துணைவேந்தர் சிரேஷ்ட பேராசிரியர் சிவக்கொழுந்து ஸ்ரீ சற்குணராஜா, யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றிய பிரதிநிதிகளும் கலந்துரையாடலில் கலந்து கொண்டனர். இதன்போது மாணவர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் தொடர்பாக ஜனாதிபதிக்கு சுட்டிக்காட்டப்பட்டது. மாணவர்களின் விடுதிகளில் உள்ள குறைபாடு, முகாமைத்துவ பீடத்துக்கான பேருந்து வசதிகளை ஏற்படுத்துதல், சித்த மருத்துவத்துறையை பீடமாக தரம் உயர்த்துதல், இணைந்த சுகாதார விஞ்ஞான பீட மாணவர்களுக்கான உள்ளக பயிற்சி வழங்குதல் போன்ற பல விடயங்கள் இதன்போது மாணவர்களால் சுட்டிக்காட்டப்பட்டது. பல்கலைக்கழகத்தின் அனைத்து பீடங்களில் இருந்தும் தெரிவு செய்யப்பட்ட 37 மாணவர்கள் இந்த கலந்துரையாடலில் பங்கேற்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வங்கி கட்டமைப்புகள் சீர்குலையுமானால் நாடு பயங்கரமான அழிவுக்கு செல்லும். ஒரு நாடு வங்கி கட்டமைப்பை பாதுகாக்க தவறின் அந்த நாட்டின் அழிவை யாராலும் தடுக்க முடியாது என இராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரன் தெரிவித்துள்ளார். அதனை விடுத்து சும்மா பேசிக் கொண்டிருப்போமானால் இந்த நாட்டின் பணவீக்கம் உட்பட பொருட்களின் விலைகள் கூட மேலும் அதிகரிக்கும் நிலை ஏற்படும் என அவர் தெரிவித்தார். கூட்டுறவு சபையின் கீழான வெல்த் கோப் வங்கியின் இரண்டாவது கிளை மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடியில் நேற்று காலை திறந்து வைக்கப்பட்டது. வெல்த் கோப் வங்கியின் தலைவர் தேசகீர்த்தி மொஹோட்டி தலைமையில் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் பிரதம அதிதியாக இராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரன் கலந்து கொண்டு திறந்து வைத்தார்.
இந்த நிகழ்வில் களுவாஞ்சிக்குடி பிரதேச செயலாளர் சிவப்பிரியா வில்வரட்னம், பிரதம நிறைவேற்று அதிகாரி காஞ்சன பவசர மணஞ்சேன, களுவாஞ்சிக்குடி பொலிஸ் நிலைய பொறுப்பதிகாரி, களுவாஞ்சிக்குடி விசேட அதிரடிப்படையின் கட்டளை தளபதி, வங்கி ஊழியர்கள் மற்றும் வாடிக்கையாளர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இதன்போது வங்கி நடவடிக்கைகளும் ஆரம்பித்து வைக்கப்பட்டதுடன் வறிய நிலையில் உள்ள மாணவர்களுக்கான கற்றல் உபகரணங்களும் வழங்கி வைக்கப்பட்டது. கிராமிய மட்டத்தில் தொழில்துறையினையும் கிராமிய பொருளாதாரத்தினை மேம்படுத்தும் வகையிலான கூட்டுறவு சங்கங்களின் செயற்பாடுகளை இணைப்பதற்காகவும் இந்த வங்கிகள் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இதன் கிளைகள் எதிர்வரும் காலங்களில் வடகிழக்கில் உள்ள அனைத்து பகுதிகளிலும் திறந்து வைக்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதன்போது உரையாற்றிய இராஜாங்க அமைச்சர் அங்கு கருத்து தெரிவிக்கையில்,
எங்கட நாடு ஒரு சின்ன நாடு, அழகான நாடு, எல்லா வளங்களும் நிறைந்த நாடு, எல்லா வளங்களும் நிறைந்த நாடு. களுவாஞ்சிக்குடிக்கு பொருத்தம் நினைக்கின்றேன். இந்த மண்ணின் கவிஞன், இந்த பிரதேசத்தின் கவிஞன் நீலாவணன். இந்த மண்ணுக்குரிய கவிஞன், இந்த பிரதேசத்துக்குரிய கவிஞன் நீலாவணன் சொல்ற கவிதை நான் நிறைய பார்லிமெண்ட்ல கூட பேசிக்கிறேன். தேன்கடலாய் ஓடுமங்கள் திருநாட்டின் பிறந்த வயல் தெரியாதோ, வாழ்ந்தந்த வளமில்லையோ, வயல் தந்த நிதியிலையோ, வாடாதே நீ. கடைசியா முடிக்கிறார், தமிழா நீ கற்றதும் தகாத வார்த்தை. ஆகவே நாங்கள் உற்பத்தி பொருளாதாரத்தை அதிகரிக்கும் பொழுதுதான் இந்த நாட்டினுடைய மிகப்பெரிய பொருளாதார வீழ்ச்சியிலிருந்து இந்த நாட்டை நாங்கள் படிப்படியாக மேலே கொண்டு வர முடியும். அதை விடுத்து விட்டு இன்னும் இன்னும் பேசிக்கொண்டிருந்தால் பொருட்களின் விலை, இந்த நாட்டின் பணவீக்கம் இன்னும் அதிகரிக்கத்தான் செய்யும். ஆகவே விவசாய உற்பத்தியை, உற்பத்தி பொருளாதாரத்தை அதிகரிக்க வேண்டும். வெளிநாட்டு முதலீடுகளை, ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட், வெளிநாட்டு முதலீடுகளை உள்ளே கொண்டு வர வேண்டும். வெளிநாட்டு முதலீடுகளை உள்ளே கொண்டு வரணும். ஆனால் வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் வந்தால் இன்றைக்கு துபாயில் ஏர்போர்ட்ல இருந்து இறங்கி ஒரு வெளிநாட்டவர் துபாயில் ஏர்போர்ட்ல இருந்து இறங்கி 24 மணித்தியாலத்துக்குள்ள பிஸ்னஸ் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி ரெஜிஸ்ட்ரேஷன் எடுக்கலாம். நான் போன பட்டிப்பளை பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டத்துக்கு போன நேரம் ஒரு ஐயா சொன்னார், அவர் பால் எடுத்து தயிர் போடுறார். பால் எடுத்து தயிர் போட்டு தாந்தாமலை கொக்கட்டிச்சோலை பக்கம் இருக்கிற ஐயா அந்த தயிரை கொண்டு ஏறாவூரில் இங்கே நம்மளோட தமிழ் பகுதியில் வித்து திர்றார். அவர் பிஸ்னஸ் ரெஜிஸ்ட்ரேஷன் கேட்டு பிரதேச சபைக்கு 1.5 வருஷம் போறார். 58 ரூல்ஸ். ஏன் சொல்ல வாரண்டா, ஒரு தயிர் விற்கிறவருக்குரிய ஒரு வியாபார அனுமதி பத்திரத்தை கொடுக்க இன்றைக்கு நம்மளோட ஒரு அரசு அலுவலகத்தில் 1.5 வருஷம் போகுது. ஒரு சில அதிகாரிகளை தடது. ஏன் சொல்ல வேண்டாம், இப்படி இருந்தாலும் நாட்டை கொண்டு வரலாம். மேலே காணியை பிரித்து கொடுங்க, விவசாயத்தை வழங்க, மாவலி காணியை பிரித்து கொடுங்க, வன இலாகாவில் பாவிக்கப்படாத விவசாயத்துக்குரிய பழைய எல்லாம் சொல்லப்பட்டாலும் அது நடைமுறைப்படுத்தும். இதுக்கு நல்ல உதாரணம் மன்மோகன் சிங்கும் இந்தியாவும்.
வேகமாக உற்பத்தியை அதிகரிக்க வேண்டும். வெளிநாட்டு முதலீடு உள்ள கொண்டு வரணும். சிறு கைத்தொழில் பெரிய கைத்தொழில்கள் ஆரம்பிக்கப்படும் பொழுது இந்த நாடு ஏற்றுமதி துறையில் ஒரு முக்கிய இடத்தை பிடிக்கும், பெரிய ஒரு வருமானத்தை ஈட்ட முடியும். வருமானம் வரும் பொழுது சேமிப்பு அதிகரிக்கும், வங்கி கட்டமைப்புகள் பாதுகாக்கப்படும். வங்கி கட்டமைப்புகள் சீர்குலையுமானால் நாடு பயங்கரமான அழிவுக்கு போகும். ஒரு நாடு வங்கி கட்டமைப்பை பாதுகாக்க தவறினால் அந்த நாட்டின் அழிவை யாராலும் தடுக்கலாம். வங்கி கட்டமைப்பு சரியாக பாதுகாப்பு, சும்மா வச்சுக்கொள்ளுங்க, வங்கி கட்டமைப்பில் நம்பிக்கை இல்லாட்டி என்ன நடப்பாங்க? எல்லா முதலீட்டாளரும் தங்களோட பணத்தை விற்று பண்ணுவாங்க, பயம் பெறும், எல்லாம் போயிடும். மூல உற்பத்தி அதிகரிக்க வேண்டும், சேமிப்பு கூட வேண்டும். சேமிப்பு கூடா மூலதனம் கூடும், மூலதனம் கூடா எங்களோட மொத்த தேசிய வருமானத்தில் நாங்கள் பெரிய நிலைக்கு வரலாம், நாடு மேலே வரும். ஆகவே வங்கி கட்டமைப்பு பாதுகாக்கப்பட வேண்டும். தற்போதைய எங்களுடைய வெல்த்கோப் பேங்கை பொறுத்தளவுக்கு 1972ஆம் ஆண்டு கூட்டுறவு சங்க சட்டத்தின் கீழே பதிவு செய்யப்பட்ட ஒரு வலையமைப்பு. அதனுடைய சேர்மன் கீர்த்தி மோகட்டி அவர்கள் இருக்கிறார், சிஓ காஞ்சின் அவருடைய குடும்பம். கிட்டத்தட்ட இலங்கையிலே அவர்கள் 5க்கு மேற்பட்ட மாவட்டங்களில் தங்களுடைய வங்கி சேவையை வழங்குகிறார்கள். பல வறுமை கோட்டுக்குள் வாழுகின்ற மக்களுக்கான இலகு கடன்கள், அவருடைய வாழ்வார்த்த முன்னேற்றுவதற்கான வசதி வாய்ப்புகள் என்று பல்வேறுபட்ட வேலை திட்டங்களை வெல்த்கோப் பேங்க் செய்து கொண்டு வருகிறது. இது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக பார்க்கிறேன்.
கிழக்கை மீட்க வந்தவர்கள் இப்போது கிழக்கு எந்த திசையில் இருக்கின்றது என தெரியாதபடி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என மட்டக்களப்பு மாவட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஞா. ஸ்ரீநேசன் தெரிவித்துள்ளார். அபிவிருத்திகள் முன்னெடுக்கப்பட வேண்டும், அவை ஊழல் மோசடிகள் அற்றதாக இடம்பெற வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் உள்ள அவரது இல்லத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார்.
களுவாஞ்சிக்குடி பக்கமாக வீதி அமைக்கின்ற போது அந்த வீதி முறையாக அமைக்கப்படவில்லை என்ற அடிப்படையில் அங்கு மக்கள் ஆர்ப்பாட்டம் செய்கின்ற அல்லது சண்டை பிடிக்கின்ற ஒரு நிலைமை காணப்படுகின்றது. உண்மையில் பார்க்கின்ற போது வீதிகள் அமைக்கப்படுவது நல்ல விடயம், வீதி அபிவிருத்தி மிக முக்கியமான விடயம். ஆனால் அந்த வீதி அபிவிருத்தி என்பது முதலில் அந்த வீதிக்கு ஒதுக்கப்படுகின்ற நிதிகள் அவ்வளவும் முழுமையாக அந்த வீதிக்கு செல்ல வேண்டும். அடுத்த கட்டமாக பார்க்க போனால் அந்த வீதிகள் தரமாக போடப்பட வேண்டும். இப்போது என்ன நடக்கின்றது என்று சொன்னால், இந்த கொமிஷன் பெறுவது என்பது கிட்டத்தட்ட சட்ட ரீதியான விடயம் போன்று மாறிவிட்டது. 5 வீதமாக இருந்து 10 வீதமாக இருந்து 15 வீதமாக இருந்து அந்த கொமிஷன் கொடுக்கப்படுகின்ற செயல்பாடுகள் மிகவும் லாபகரமாக மேற்கொள்ளப்பட்டு கொண்டு வருகின்றது. எனவே இந்த விடயத்தில் உண்மையில் அரசியல்வாதிகள், இந்த ராஜாங்க அமைச்சராக இருக்கின்றவர்கள், உயர் அதிகாரிகளாக இருக்கின்றவர்கள் இந்த இடத்தில் மிகவும் பொறுப்பு சொல்ல வேண்டியவர்களாக இருக்கின்றார்கள். ஏனென்றால் அரசன் அவ்வழியோ குடியும் அவ்வழி என்று சொல்வார்கள். மேலுக்கு இருக்கின்றவர்கள் ஊழல் மோசடி லஞ்சங்களை பெற்று வழிகாட்டுகின்ற போது அதன் கீழ் இருக்கின்ற அதிகாரிகளும் அவ்வாறு தூண்டப்படுகின்றார்கள். எனவே நான் சொல்லக்கூடிய ஒரு விடயம் என்னவென்றால், மக்கள் மத்தியில் இருந்து கிடைக்கின்ற புகாரின் அடிப்படையில் இந்த வீதிகள் மிகவும் நேர்த்தியாக அமைக்கப்பட்டது போன்று இருக்கின்றது. நான் இந்த விபுலானந்தா வீதி சேத்துக்குடா பக்கமாக போனேன். அப்போதுதான் போடப்பட்ட வீதிகள் எல்லாம் பார்க்கின்ற போது அந்த வீதிகள் எல்லாம் இந்த மழைக்கு கரைந்து விட்டது. நேற்று வீதி அமைக்கின்றார்கள், இன்னும் ஒரு 4 நாளில் பார்க்கின்ற போது வீதிகள் கரைந்து போகின்றது. எனவே இந்த வீதிகள் என்பது நான் நினைக்கிறேன் அடுத்த தேர்தலுக்கு கூட நின்று பிடிக்க முடியாத அளவுக்கு இந்த வீதிகள் அமைக்கப்படுகின்றது. இன்னும் சில இடங்களில் முக்கியத்துவம் இல்லாத வீதிகள் உண்மையில் பார்க்கின்ற போது எத்தனையோ மக்கள் குடிவாழுகின்ற இடங்களில் வீதி போடப்படவில்லை. தனிப்பட்டவர்கள் சிலர் தங்களுடைய ஆதரவாளர்கள் என்று சொல்லப்படுகின்றவர்கள் இருக்கின்ற பகுதிகளில் மட்டும் வீதிகள் அமைக்கப்படுகின்றன. என்னென்று கேட்டால் அதில் அந்த அந்த குறித்த கட்சியைச் சேர்ந்தவர்கள் 3 குடும்பம் 4 குடும்பம் இருந்தால் அந்த இடத்தில் அவர்கள் வீதிகளை அமைக்கின்றார்கள். எனவே முக்கியத்துவம் இல்லாத இடங்களில் வீதி அமைக்கப்படுகின்ற ஒரு செயல்பாடும், தங்களை சார்ந்தவர்களுக்கு வீதிகளை அமைத்துக் கொடுக்கின்ற ஒரு செயல்பாடுகளும், தங்களை சார்ந்தவர்களுக்கு ஒப்பந்த வேலைகளை கொடுக்கின்ற ஒரு செயற்பாடுகளும் இப்போது மிகவும் அதிகரித்து கொண்டு போகின்ற நிலைமையை காணக்கூடியதாக இருக்கின்றது. எனவே அபிவிருத்தி என்பது ஊழல், மோசடி, லஞ்சம் இல்லாமல் தரமான அபிவிருத்தியாக இருக்க வேண்டும். மற்ற அபிவிருத்திகள் எல்லாம் மக்களை ஏமாற்றி பிழைக்கின்ற ஒரு செயல்பாடாகத்தான் இருக்கின்றது. வாய்ச்சொல்லில் வீரரடி என்ற அடிப்படையில் இவர்கள் செய்கின்றது பாரபட்சமான பக்கச்சார்பான செயல்பாடு இருக்கின்றது. அதைவிட இன்னுமொரு விடயம் சுட்டிக்காட்ட வேண்டும், இந்த காணிகள் பற்றிய விடயம். இந்த காணிகள் மாவடியோடை, புளுட்டுமானோடை மற்றும் வெள்ளக்கல் மலை இப்படியான இடங்களிலெல்லாம் வகை தொகை இல்லாமல் காடுகள் அழிக்கப்படுகின்றன. ஆனால் அதை கேட்பாரும் இல்லை, பார்ப்பாரும் இல்லை. அடுத்ததாக சொல்லப்போனால் மயிலத்தமடு மாதவன பிரச்சினை இப்போது 100 நாட்களுக்கு மேலாக அவர்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள். கிழக்கை மீட்க வந்தவர்கள் இப்போது கிழக்கு எந்த திசையில் இருக்கின்றது என்று தெரியாதபடி அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். மயிலத்தமடு மாதவனை என்பது அந்த பக்கமாக இருந்து பல்லாயிரக்கணக்கான ஏக்கர்கள் அயல் நாட்டு, மன்னிக்கவும், அயல் மாவட்ட சிங்கள பெரும்பான்மை மக்களால் அபகரித்துக் கொண்டு வருகின்ற போது இங்கே உள்பக்கமாக இருந்து மாவடியோட புளுட்டுமானோடையிலிருந்து இவர்களும் காடிகளை வெட்டி கொண்டு போகின்றார்கள். மொத்தத்தில் பார்க்கின்ற போது இவர்களுக்கு நூற்றுக்கணக்கான ஏக்கர்களை சன்மானம் கொடுத்துவிட்டு அங்கே மயிலத்தமடு மாதவனையில் ஆயிரக்கணக்கான ஏக்கரை பிடித்துக் கொண்டு வருகின்ற போது இதுதான் கிழக்கு மீட்பு என்றால் நீங்களும் காணியை பிடியுங்கள், நாங்களும் காணியை பிடிக்கின்றோம், நீங்கள் பிடிக்கின்ற காணிக்கு நாங்கள் ஒன்றும் பேச மாட்டோம், நாங்கள் பிடிக்கின்ற காணிகளுக்கு நீங்கள் பேசாமல் இருக்கின்ற இதுதான் கிழக்கு மாகாண மீட்பு ஒப்பந்தம் என்று நான் நினைக்கின்றேன். ஆகவே இப்படிப்பட்டவர்கள் 3 ஆண்டுகள் மக்களை ஏமாற்றி விட்டார்கள். இன்னும் மக்கள் மடையர்களாக மாட்டார்கள். உரிய நேரத்தில் உரிய தீர்ப்பு கொடுத்து இவர்களை அனுப்புவார்கள். கடந்த காலத்தில் இருந்த சில அதிகாரிகள் விட்ட தவறு, எல்லா அதிகாரிகளையும் சொல்லவில்லை, ஒரு மாவட்ட செயலாளராக இருந்தவரில் இருந்து ஏறத்தாழ குறிப்பிட்ட சில அதிகாரிகள் செய்த தவறுகள் காரணமாக சிலருக்கு வெற்றி கிடைத்திருக்கின்றது. இந்த வெற்றிகள் நியாயமாக செயல்படுகின்ற அதிகாரிகள் வருகின்ற போது இந்த மாயை பிம்பங்கள் எல்லாம் தகர்த்தெறியப்படும். இந்த போத்தல் அரசியல் மற்றும் சாப்பாட்டு பார்சல் அரசியல், பண அரசியல் என்பதெல்லாம் மூழ்கடிக்கப்படக்கூடிய விதத்தில் எதிர்காலத்தில் நியாயமான தேர்தல் தீர்ப்புகள் நடைபெற வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.
சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகள் குழு ஒன்று எதிர்வரும் 11ஆம் தேதி இலங்கைக்கு பயணம் செய்யவுள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் இலங்கைக்கான கடனுதவி தொடர்பான முக்கிய மதிப்பீடொன்றை மேற்கொள்வது இந்த குழுவினரின் பயணத்துக்கான முக்கிய நோக்கமாக நிதியமைச்சு தெரிவித்துள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் இலங்கைக்கான கடனுதவியின் முதலாவது மீளாய்வை மேற்கொள்வதற்காக கடந்த செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி நிதியத்தின் பிரதிநிதிகள் குழு ஒன்று இலங்கைக்கு பயணம் செய்தது. இதையடுத்து இலங்கைக்கான நிதியத்தின் இரண்டாம் தவணை நிதி உதவி ஒப்புதல் வழங்கப்பட்டது. இந்த நிலையில் இலங்கையின் தற்போதைய பொருளாதார நிலைமை தொடர்பில் ஆராய்வதற்காக சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகள் குழு ஒன்று எதிர்வரும் 11ஆம் தேதி இலங்கைக்கு விஜயம் செய்யவுள்ளது. நிதியத்தின் நிபந்தனைகளை அரசாங்கம் சரிவர நடைமுறைப்படுத்துகிறதா என்பது தொடர்பில் இந்த பயணத்தின் போது ஆராயப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தரம் குறைந்த மருந்துகளை இறக்குமதி செய்தது போன்று தரமற்ற அரிசியை இறக்குமதி செய்வதற்கு அரசாங்கம் தயாராகி வருவதாக பாராளுமன்ற உறுப்பினரும் ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளருமான ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். சீனி வரி குறைக்கப்பட்டு சீனி இறக்குமதி செய்யப்பட்டதைப் போன்று அரசாங்கத்தின் நட்பு வட்டார நண்பர் கைக்கூலிகளுக்கு சலுகைகளை வழங்குவதற்காக அரிசிக்கு அறவிடப்படும் 68 ரூபா வரியை 1 ரூபாவாக குறைத்து அரிசி இறக்குமதி செய்யும் பணி மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இதன் காரணமாக நாட்டின் தேசிய நெற்செய்கையாளர்கள் மிகவும் அனாதரவான நிலைமைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். கடந்த 4 பருவங்களாக விவசாயிகளுக்கு வருமானம் கிடைக்கவில்லை. கோட்டபாயாவின் ஆட்சி காலத்தில் நடைமுறைப்படுத்தப்பட்ட சேதன உர கொள்கையால் விவசாயிகள் கடும் நெருக்கடிக்கு ஆளாகினர். இதற்கிடையில் தற்போதைய அரசாங்கம் நெற்பயிர்ச்செய்கையில் பயன்படுத்தப்படும் பூச்சிக்கொல்லிகளுக்கு 18.5% பெறுமதி சேர் வரியினை விதிக்க நடவடிக்கை எடுத்துள்ளது. இதேவேளை பல லட்சம் தொன் கீரி சம்பா அரிசியை இறக்குமதி செய்வதற்கு அமைச்சரவை தீர்மானித்துள்ளது. நெல் விளைச்சல் நன்றாக இருக்கும் இந்த நேரத்தில் வெளிநாடுகளில் இருந்து லட்சக்கணக்கான தொன் அரிசியை இறக்குமதி செய்ய அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து வருகின்றது. இதனால் இந்த பருவத்தில் நெல்லை விற்க முடியாமல் விவசாயிகள் தவித்து வருகின்றனர். அரிசி இறக்குமதியால் அரசாங்கத்துக்கு உதவும் அரிசி ஆலை உரிமையாளர்கள் கோடீஸ்வரர்களாக மாறுகின்றனர். உரங்களுக்கு அரசாங்கம் வரி விதிக்கும் அதே வேளையில் அரிசி வரியை குறைத்து வருகின்றது. தேசிய விவசாயிகளுக்கு நியாயமான விலை கிடைக்கும் பொருட்டே இதுவரை அரிசிக்கு வரி விதிக்கப்பட்டு வந்தது. சோளத்துக்கு விதிக்கப்பட்ட வரியையும் அரசாங்கம் குறைத்துள்ளது. மொனராகலை, அனுராதபுரம் மாவட்டங்களில் இருந்து சோள அறுவடை கிடைத்துள்ள நிலையில் வெளிநாடுகளில் இருந்து 2 லட்சம் தொன் சோளத்தை இறக்குமதி செய்ய நட்பு வட்டார நண்பர்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. நாட்டின் விவசாயத்தை அழிக்க அரசாங்கம் முயற்சிக்கின்றது. கோட்டபாயாவும் ஏனைய முட்டாள் ஆட்சியாளர்களும் சேதன உரக் கொள்கையை அறிமுகப்படுத்துவதற்கு முன்னர் ஒரு ஏக்கரில் இருந்து 120 பூசல் நெல் பெற்று வந்தனர். சேதன உரக் கொள்கை அறிமுகப்படுத்தப்பட்ட பின்னர் ஏக்கருக்கு அறுவடை செய்யப்பட்ட நெல் 50 பூசல்களாக குறைந்தது. இந்த முட்டாள்தனமான கொள்கையால் விவசாயி ஆதரவற்று போயுள்ளார் என தெரிவித்துள்ளார்.
வடக்கில் போக்குவரத்து செயற்பாடுகளை பலப்படுத்தி சுற்றுலா வலயமாக மேம்படுத்துவதற்கு அவசியமான நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. போக்குவரத்து மற்றும் ஊடகத்துறை அமைச்சர் பந்துல குணவர்த்தன தெரிவித்துள்ளார். வவுனியாவில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். நாட்டின் பொருளாதாரம் பெரும் பாதாளத்தில் விழுந்து கிடந்த போது நாட்டை பொறுப்பேற்றுக் கொண்டு ஜனாதிபதி பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்தியமை சிறப்புக்குரியதாகும். ஜனாதிபதி நாட்டை பொறுப்பேற்றுக் கொண்ட போது சமையல் எரிவாயு இருக்கவில்லை, எரிபொருள் இருக்கவில்லை, மின் துண்டிப்பு தொடர்ச்சியாக நீடித்தது, வெளிநாட்டு கையிருப்பு முற்றாக தீர்ந்து போனது. அவ்வாறான சந்தர்ப்பத்தில் ஜனாதிபதி நாட்டை பொறுப்பேற்றுக் கொண்டு நாட்டின் பொருளாதாரத்தை பலப்படுத்தினார். அதனால் இன்று வடக்கு மாகாணத்தின் அபிவிருத்தி பணிகள் மீள ஆரம்பிக்க முடிந்துள்ளது. வடமாகாணத்தின் வீதி கட்டமைப்புகளை பலப்படுத்த ஜனாதிபதி அறிவுறுத்தல் வழங்கினார். அதேபோல் போக்குவரத்து செயற்பாடுகளை பலப்படுத்தி சுற்றுலா வலயமாக மேம்படுத்துவதற்கு அவசியமான நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது என தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் செயலாளர் சமன் ஏக்கநாயக்க எதிர்வரும் 16ஆம் திகதி பதவி நீக்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதன்படி முன்னாள் பிரதமரின் செயலாளர் காமினி செனரத்னை ஜனாதிபதி செயலாளர் பதவிக்கு நியமிக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக ராஜபக்ச குடும்பத்தின் உறவினரான உதயங்க வீரதுங்க தெரிவித்துள்ளார். இந்த யோசனைக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஒப்புதல் வழங்கியுள்ளதாகவும் கொழும்பு ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் அவர் குறிப்பிட்டுள்ளார். ரணில் விக்ரமசிங்கவின் தற்போதைய செயலாளர் சமன் ஏக்கநாயக்கவை சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் எதிர்ப்பதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதற்கமைய அவரை பதவி நீக்கி மற்றொருவரை குறித்த பதவிக்கு நியமிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக உதயங்க வீரதுங்க தெரிவித்துள்ளார். இதேவேளை ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் பொதுத் தேர்தலை நடத்துவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்ச ரணில் விக்ரமசிங்கவுக்கு அழுத்தம் கொடுப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி இம்முறையாவது எமது கோரிக்கையை மனிதாபிமான ரீதியில் ஏற்றுக்கொள்ள வேண்டுமென இந்து மாமன்றத்தின் உபதலைவர் செஞ்சொற்செல்வர் கலாநிதி ஆர். திருமுருகன் வேண்டுகோள் விடுத்து ஜனாதிபதிக்கு கடிதம் அனுப்பியுள்ளார். கடந்த ஆண்டு தைப்பொங்கல் தினத்தில் நெல்லை திருஞான சம்பந்தர் ஆதீனத்தில் சைவ மக்கள் சார்பில் தங்களை சந்திக்கும் சந்தர்ப்பம் கிட்டியது. அவ்வேளை தங்களிடம் விடுத்த வேண்டுதல்கள் எதுவும் நிறைவேறவில்லை. குறிப்பாக இலங்கை தமிழர்களின் நீண்டகால பிரச்சினைக்கு விரைவில் நிரந்தர தீர்வு காணுதல், வடக்கு கிழக்கில் இராணுவத்தின் பயன்பாட்டில் உள்ள பொதுமக்களின் நிலங்களை விரைவில் விடுவித்தல், கீரிமலை காங்கேசன்துறை வீதியில் ஜனாதிபதி மாளிகை அமைப்பதற்காக அப்பகுதியில் உள்ள சைவ ஆலயங்கள் மடங்கள் அழிக்கப்பட்டுவிட்டன. மீளவும் அவ்விடங்களில் பொதுமக்கள் சென்று தமது வழிபாட்டு இடங்களை உரிய முறையில் பயன்படுத்த அனுமதிக்குமாறு வேண்டப்பட்டது. காங்கேசன்துறை பருத்தித்துறை வீதியில் இருந்த சுக்கிரவார திருக்கோணேச சத்திரம் இடிக்கப்பட்டு அந்த நிலம் தல்செவன இராணுவ ஹோட்டல் பயன்பாட்டிலிருந்து மீளவும் சைவ சமய மடம் அமைப்பதற்கு நிலத்தை கையளிக்க வேண்டும். கிளிநொச்சி இயக்கச்சி பகுதியில் பொதுமக்களின் காணிகள் பல இராணுவ முகாம்கள் உள்ளன. அவை மீளவும் பொதுமக்களிடம் கையளிக்கப்படவில்லை. அவற்றை கையளியுங்கள். இவ்விடயங்கள் தொடர்பாக தாங்கள் உடன் கருத்தில் கொண்டு நடவடிக்கை எடுப்பதாக கூறி ஒரு வருடம் பூர்த்தியாகின்றது. இவற்றில் எவையும் தாங்கள் கவனத்தில் எடுக்கப்பட்டதாக தெரியவில்லை. இம்முறையாவது இவற்றை கருத்தில் கொண்டு மனிதாபிமான ரீதியில் பிரச்சினைகளை தீர்க்க முன்வாருங்கள். தாங்கள் பதவியேற்றவுடன் பகிரங்கமாக அறிவித்தீர்கள், விரைவில் தமிழினத்தின் பிரச்சினையை தீர்ப்பதாக. இனப்பிரச்சினையை தீர்ப்பதில் எவ்வித முயற்சியும் நடைபெறுவதாக நாம் அறிய முடியவில்லை. நாம் தொடர்ந்தும் ஏமாற்றப்படுகின்றோம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.